DIYA DIYA சீக்கிரம் எழுந்துரு. எப்போ பார்த்தாலும் இதே வேலை தான். நைட்டே அலாரம் வைக்க சொன்னா அதையும் வைக்கிறது கிடையாது. நான் தான் வந்து எழுப்பணும் எப்பவும். DIYA இப்போ நீயா எழுந்துக்கிறியா இல்லை கொம்பை எடுக்கவா? எப்போ பார்த்தாலும் டெய்லி ஸ்கூலுக்கு லேட்டு தான்.
ஏம்மா இப்படி பண்றீங்க? இவ்வளோ சீக்கிரம் எழுப்பி விட்டு டெய்லி டார்ச்சர் பண்றீங்க.
என்னது டார்ச்சரா? ஒழுங்கு மரியாதை எழுந்துரு. என் கையில என்ன இருக்குன்னு பாரு, நல்ல அடி வாங்கிருவேப்போம்.
என்னவா இருக்கும்? ஒருவேளை பெல்ட் கில்ட்டு எடுத்துட்டாங்களோ? கொம்பா. ஐயோ ஏம்மா இப்படி பண்றீங்க? எழுந்திக்க சொன்னா நான் எழுந்திக்க மாட்டேனா? நான் சமத்து பொண்ணுமா, நான் குடுகலுமா, ஏஞ்சிடுறேம்மா.
அந்த பயம் இருக்கணும். இப்பெல்லாம் பெரம்ப எடுத்தாதான் பயம் வருது. ம் ம் அஞ்சு நிமிஷத்துல இப்போ கிளம்பி இருக்கணும். உடனே நீ ஸ்கூலுக்கு ஓடணும், இல்லை அடி வெளுத்துருவேன்.
எழுந்துட்டேம்மா எழுந்துட்டேம்மா. ஐயம்மா ஏன்னா எல்லாம் காலையில் இப்படி எல்லாம் பண்ணுறீங்களா? ஐயோ ஒன்றும் இல்லைம்மா, அஞ்சு நிமிஷம் இல்லைம்மா, டூ மினிட்ஸில் நூடுல்ஸ் மாதிரி ரெடி ஆயிடுறேன். ஐயோ இந்த பல்லு வளர்க்குறதெல்லாம் யாரு தான் கண்டுபிடிச்சாங்களோ தெரியல. காலையிலேயே ரொம்ப குஷ்டமாக இருக்கு. இதெல்லாம் யாராவது தேய்ப்பாங்களா உட்காந்து? அப்படியே ஸ்கூலுக்கு போனால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஐயோ காலையிலேயே பல்ல தேய்க்கணும், குளிக்கணும். குளிக்கிறதெல்லாம் யார் தான் கண்டுபிடிச்சாங்களோ தெரியல. இந்த தண்ணி வேற இப்படி சில்லுன்னு இருக்கே. எங்கள் அம்மா கொஞ்சம் சுடு தண்ணி வச்சிருக்க கூடாதா? இப்போ போய் கேட்டால் என்ன செய்யறது? கண்டிப்பாக திட்டு தான் வாங்குவோம், குளிச்சுதான் ஆகணும். இதில் இந்த சோப்பு வேற. சண்டேக்கு அப்புறம் மண்டே ஸ்கூல் கிளம்பணுனாலே ரொம்ப கஷ்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட ஒன்று காட்ட போகிறேன். இது பார்த்தீங்களா? என்னுடைய மேக்கப் செட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஸ்கூலுக்கு போகும்போது போட முடியாது. ஆனால் ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் ஏதாவது வந்தால் இந்த மேக்கப்லாம் நான் போடுவேன். நான் என்கிட்ட என்னென்ன இருக்கேன்னு ஒரு நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டுறேன். என்னதியா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா? ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ளே என்ன கஷ்டப்படுக. இன்னைக்கு ஆனுவல் எக்ஸாம் இருக்குது தெரியுமா தெரியாதா? காலையில் எழுந்து சீக்கிரம் படித்து கிளம்பணும்னு ஒரு அறிவு வேண்டாமா? எம்மா லஞ்ச் ரெடி அம்மா. எனக்கு இப்போ ஸ்கூல் வேணும் வந்துடும். சீக்கிரம் கொஞ்சம் காலையில் ஏதாவது டிஃபன் இருந்தால் கொஞ்சம் கொடுங்க. இந்த கிழவி காலையிலேயே கத்திக்கிட்டு இருக்கு. எனக்கு இப்போ செம கோவம் வந்துடும் பார்த்துக்கோங்க. சும்மா இருக்க சொல்லுங்க சரியா? DIYA உனக்கு வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அவங்களே உடம்பு முடியாம அசைதில்ல படுத்துட்டு இருக்காங்க. நீ எக்ஸாம் வச்சுட்டு காலையில சீக்கிரம் இருந்தா என்ன? உனக்கு கொழுப்பு. நாளையில இருந்து சூடு வைக்கணும். அத்தே அத்தே தியாக்கா நானும் ரெடி. இந்த பத்தியா தர்ஷினி கூட கிளம்பிட்டா. நல்ல பிள்ளை அவ. நீ இருக்கியே என்ன லேட்டா கிளம்புற? ஒரு பாத்ரூம்க்கு போனால் ஒரு மணிக்கூரா பாத்ரூம்ல இருந்து குளிக்கிறது. ஒரு எக்ஸாமுக்கு காலையில சீக்கிரம் எழுந்திக்கணும்னு கிடையாது. சீக்கிரம் இந்த ஜூஸை குடிச்சிட்டு லஞ்ச் பாக்ஸ் எடுத்து பேக்ல வச்சுட்டு போய் எக்ஸாமை ஒழுங்கா எழுதிட்டு வா. ஒழுங்கா எல்லாத்துலேயும் எழுபது எண்பது மேலே எடுக்கணும் பார்த்துக்க. வாவ் ஜூஸு சூப்பராக இருக்குமா, செம்மையா இருக்குமா. ஆ தர்ஷினி நீ குடிச்சியா? சூப்பராக இருக்கு. போதும் போதும் கதையெல்லாம். எக்ஸாமுக்கு என்ன படிச்ச எப்படி படிச்சேன்னு கேட்டால் ஒரு பதிலும் வராது. ஜூஸ் மட்டும் நல்லா இருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்ல வேண்டியது. போய் ரெண்டு பேரும் வெளியில நில்லுங்க. பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கோ. பாப்பா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டா. அவளை பத்திரமா பார்த்து கூப்பிட்டு வா.
அத்தை, நான் ஜூஸும் குடிச்சிட்டு பூவாவும் சாப்பிட்டேன், தோசையும் சாப்பிட்டேன். சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? நீ தான் லேட்டா கலந்து வந்துட்டக்கா. ஆ சரி சரி, வேன் வந்துட்டு பாருங்க, சீக்கிரம் வெளியில போய் நில்லுங்க ரெண்டு பேரும். டிரைவர் அண்ணே, பிள்ளைங்களை பார்த்து பத்திரமா கூட்டு போங்க.
ஐயோ ஏம்மா நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு, பார்த்து கூட்டிட்டு போகாம கண்ணை மூடிட்டாமா கூட்டிட்டு போவாரு.
நீ எக்ஸாமை எழுதிட்டு வா, அப்புறம் உனக்கு இருக்கு. வாய் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு உனக்கு. பை பாய் தியா, தர்ஷினி பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கோ. ஏன் நந்தினி, நீ இப்பதான் வரியா? ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு? மார்க்கெட்ல ரொம்ப கூட்டமா?
தீபாக்கா, மார்க்கெட்டில் என்ன கூட்டம் தெரியுமா? ச்சே, தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டேன். சரி சீக்கிரம் போனால் எல்லாம் வேலை முடியுமே அப்படின்னு பார்த்தேன். என்ன செய்ய, உங்களையும் கூப்பிட முடியாது, ஏன்னா வீட்டில் நீங்கள் பார்த்துக்கணும்.
ஆமா, அதுவும் கரெக்டு தான். அது ரெண்டு பிள்ளைகளையும் கலப்பி சாப்பிட வச்சு இப்போதான் வேன்ல ஏற்றி அனுப்புனேன். என்ன செய்ய, நாலு மருமக இருந்தோம், நம்ம ரெண்டு பேரும் தான் செஞ்சாகணும். வீட்டில் நம்ம தானே இருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட வேண்டியதான்.
என்ன செய்ய, தாராவும் ஷைலுவும் ஜாலியாக ஆஃபீஸில் போய் இப்போ என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு தான் அது முடிக்க முடியலை. என்ன பண்ணுறது, படிச்சிருக்கணும். சரி விடுங்க.